அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது 2022 குரூப் 4ல் கேட்ட ஒரு கொஷின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன அப்படின்னா, புவிசார் குறியீடுலேருந்து ஒரு கொஷின் வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் இது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை எளிமையாக வந்து ஞாபகம் வச்சுக்கிற விதமாக ஒரு 2 இமேஜ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அந்த 2 இமேஜை வச்சு 20 புவிசார் குறியீடையும் 2 மாவட்டம் ஒட்டு மொத்தமாக வந்து முடிச்சிடலாம். மொத்தம் 69 புவிசார் குறியீடு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு வந்து பெற்றிருக்கும். இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய புவிசார் குறியீடு பொருட்களை வந்து முடிச்சிடலாம். இந்த இமேஜ் வந்து நல்லா பாருங்கள். நான் ஒரு கதை சொல்கிறேன், அதை அப்படியே வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை எப்படிடா கதையை நான் வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்படி நான் அதை போய் அட்டன் பண்ணுவேன் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இந்த இமேஜை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து புரியும். சரிங்களா? இதில் வந்து ஒன்றும் மனப்பாடம் பண்ணுற அளவுக்குலாம் ஒன்றும் வந்து பெருசாலாம் இருக்காது. இந்த இமேஜை லைட்டாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது அப்படியே கேட்டே வாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு தஞ்சாவூர் அப்படின்னாலே தலையாட்டி பொம்மை உங்கள் எல்லாருக்குமே வந்து ஞாபகம் வந்திருக்கும். அதுதான் இந்த தலையாட்டி பொம்மை இங்கே தான் வந்து இருக்குது. இதையும் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு கீழே வந்து நல்லா ஒரு டிசைனான தட்டு வந்து இருக்குது. சரிங்களா? இதில் அந்த தலையாட்டி பொம்மை கட்டியிருக்க சீலையை பார்த்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கை காட்டி கை காட்டி சொல்கிறாங்க, அந்த பட்டு சீலை பாரு எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது கட்டியிருக்கிறது பட்டு புடவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்துக்கு இன்னொன்று நம்ம வந்து புவனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? அந்த புவனம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா வெண்கல சிலையில் வெண்கலத்தால் வந்து ஆயிருக்கு. சரிங்களா? இந்த சிலையை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலை செஞ்சவர் சாமிக்கிட்டெல்லாம் நல்லா வேண்டிக்கிட்டு சிலை வந்து செஞ்சுருக்காரு. அடுத்து அந்த பக்கத்தில் வந்து ஓவியர் வந்து வரைகிறார். சரிங்களா? பாருங்கள், அந்த ஓவியர் வந்து வரைஞ்சிட்ருக்காரு. முன்னாடிலாம் ஆடியன்ஸ்லாம் வந்து உட்காந்துட்ருக்காங்க. அப்படியே சும்மா கற்பனை பண்ணிக்கோங்க. ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விளக்க சாச்சிராமல் என்ன பண்ணு, டயக்ராம் வந்து வரையிறேன்னு சொல்லிட்டு விளக்க சாச்சிராத அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. முன்னாடி வந்து வெத்தலை வந்து இருக்குது. இது வந்து வெத்தலை அப்படின்னாலே கும்பகோணம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து பின்னாடி பாருங்கள், சிங்க மாதிரி உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நாகஸ்வரம் வந்து ஒருத்தர் வாசிக்கிறாரு. பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து வீணை அப்படிங்கிறது வாசிக்கிறாங்க. சரிங்களா? இந்த கதையை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. புவிசார் குறியீடுகளை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஞாபகம் வரும். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், தஞ்சை தலையாட்டு பொம்மை, இது நம்ம பார்த்தோம். தஞ்சாவூர், இது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நாச்சியார் கோயில் குத்து விளக்கு, இதை தான் நம்ம என்ன சொன்னது, விளக்க சாச்சிராமல் என்ன பண்ணு, டயக்ராம் வந்து வர அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்கவங்களாம் சொன்னாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதை நாச்சியார் கோயில் குத்து விளக்கு அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. நாச்சியார் கோயில் குத்து விளக்கு எங்கே? தஞ்சாவூர். இது எப்படி ஞாபகம் வரணும் அப்படின்னா, நாச்சியார் கோயிலில் நாச்சி அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து அங்கே சாச்சிராததுக்கு சாட்சி, இது ரெண்டுமே ரைமிங்காக இருக்கிறதுனால இதை வச்சு நீங்கள் நாச்சியார் கோயில் குத்து விளக்கு அப்படின்னா தஞ்சாவூர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வரணும். அடுத்து ஓவியம், தஞ்சாவூர் ஓவியம். இதை வந்து வண்ணத்து பூச்சி அப்படின்னு கூட, வண்ணத்து பூச்சி ஓவியம்னு கூட சொல்லுவாங்க. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து தஞ்சாவூர் கலைத்தட்டு, கீழே ஒரு தட்டு வந்து இருந்தது, டிசைனாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதான் கலைத்தட்டு தஞ்சாவூர். அடுத்து சுவாமிமலை வெண்கல சின்னங்கள். இதை என்ன ஞாபகம் வச்சுக்க சொன்னது, அந்த சாமி கிட்ட வேண்டிட்டு தான் அந்த சிலை வந்து செஞ்சாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த வெண்கல சிலையை, அதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, தஞ்சாவூர். அடுத்து நெட்டி சேலை அப்படிங்கிறது தஞ்சாவூர் தான். சரிங்களா? என்ன சொன்னேன், எல்லாரும் கை காட்டி கை காட்டி காட்டி நெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ரைமிங்காக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. கை காட்டி கை காட்டி அந்த சீலை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். அடுத்து திருபுவன பட்டுப்புடவை. என்ன சொன்னோம், உலகத்துக்கு இது வந்து பட்டுப்புடவைன்னு தெரியும் அப்படின்னு சொன்னோம். உலகத்துக்கு இன்னொரு இது புவனம், அதான் திருபுவனம் பட்டுப்புடவை, தஞ்சாவூர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த லோகோன்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தது அந்த கலை தொட்டு, அப்புறம் வெண்கல சின்னம் லோகோ அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கும்பகோணம் வெற்றிலை. இது வந்து உங்ககிட்ட முன்னே வந்து சொன்னது தான். வெற்றிலை அப்படின்னாலே எல்லாருக்குமே கும்பகோணம் தான் ஞாபகம் வரும். அது அந்த பொம்மைக்கு முன்னாடி வந்து இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. அடுத்து சிங்கம் மாதிரி உட்காந்துட்டு ஒருத்தர் நாகஸ்வரம் வாசிக்கிறாரு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் நரசிங்கம்பட்டி. இது வந்து நா போட்டிருக்கும், இது வெறும் நா மட்டும்தான் வரும். சரிங்களா? நரசிங்கம்பட்டி, நாகஸ்வரம், தஞ்சாவூர், அவ்வளோதான். இந்த தஞ்சாவூர் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிச்சு. அடுத்த மாவட்டத்தை வந்து பார்க்கலாம். அடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புவிசார் குறியீடு பொருட்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இமேஜை வந்து நல்லா பாருங்கள். இது ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வு. சரிங்களா? இதில் அந்த சிற்பம் வந்து ஒரு பெண் சிற்பம். அந்த பெண்ணை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம், குமரி அப்படின்னு சொல்லுவோமா? இதை வச்சு நீங்கள் கன்னியாகுமரி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? ஓகே. இதுக்கு மேலே வந்து பாருங்கள், தேன் வந்து ஊற்றுறாங்க. ஓகேவா? அந்த தேனை வந்து பக்தர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சிலையை தாண்டாமல் அந்த சிலைக்குள்ளே இருக்கிற மாதிரி மட்டும் ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று சொல்கிறாங்க. இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து அணிகலன்களை பற்றி பார்க்கலாம். அணிகலனை பொறுத்த வரைக்கும் மாணிக்க மாலை வந்து இந்த சிற்பம் வந்து அணிஞ்சிருக்கு. மாணிக்க மாலயத்துக்கு மேலே ஒரு தங்க அணிகலன் வந்து அணிஞ்சிருக்கு. சரிங்களா? அந்த தங்க அணிகலன் எப்படி இருக்குது அப்படின்னா நாகப்பாம்பு ஷேப்பில் இருக்குது. ஓகேவா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா சிம்பிள் வந்து நாகப்பாம்பு சிம்பிள் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் நெட்டையாக இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து வாழைப்பழம் ஒன்று இருக்குது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா கன்னியாகுமரி அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம், ஒரு கிராமத்தில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதான் கன்னியாகுமரி கிராம்பு அப்படிங்கிறது கன்னியாகுமரி. அடுத்து நம்ம என்ன பார்த்தோம், இது ஒரு சிற்பம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரிங்களா? இது ஒரு டான்ஸ் ஆடிட்டே இருக்க சிற்பங்கிறதுனால மயிலாடிக்கல் சிற்பம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி அப்படிங்கிறது ஞாபகம் வந்துடும். அதுக்கடுத்து நகை வந்து அணிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோமா, மாணிக்க மாலை ஒன்று அணிஞ்சிருக்கு. இன்னொன்று அந்த நாகர்கோயில், அது அந்த நாகப்பாம்பு வடிவத்தில் இருக்குது அந்த சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதை வந்து நாகர்கோயில் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் லோகோன்னு ஒன்று சொல்லிட்டு வரும், இன்னொன்று நாகர்கோயில் நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரெண்டு வந்தாலுமே கன்னியாகுமரி தான் நீங்கள் வந்து அடிக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து தேன் வந்து ஊற்றுறாங்க இல்லையா, அதை தாண்டாமல் ஊற்றுங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், மாத்தாண்டம் தேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வாழைப்பழம் ஒன்று பார்த்தோம். அப்புறம் அந்த நெட்டை தேங்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பார்த்தோம். ஈத்தாமொழி நெட்டை தேங்காய் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம கன்னியாகுமரி, தஞ்சாவூர் அப்படிங்கிற ரெண்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 20 புவிசார் குறியீடு அப்படிங்கிறது முடிச்சாச்சு. மீதி இதே மாதிரியே இமேஜை வச்சு முடிச்சிடலாம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். நன்றி.